பால் மணக்கும் பழனியிலே முருகா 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 முருகா. பால் மணக்கும் பழனியிலே முருகா முருகா முருகா. கோவணத்தோடு நின்றதென்ன முருகா முருகா முருகா. தனித்து மலை மேல் வந்ததென்ன முருகா முருகா. தண்டாயுதம் பிடித்ததென்ன முருகா முருகா முருகா. பாலாபிஷேகம் கொண்டதென்ன முருகா முருகா முருகா. பழம் நீயானதென்ன முருகா முருகா முருகா. ஆடுது பார் மயில் ஆடுது பார், ஆடுது பார் மயில் ஆடுது பார், ஆடுது பார் மயில் ஆடுது பார், ஆடுது பார் மயில் ஆடுது பார். அரகரா சண்முகா முருகா எனவே, அரகரா சண்முகா முருகா எனவே. ஆடுது பார் மயில் ஆடுது பார், ஆடுது பார் மயில் ஆடுது பார், ஆடுது பார் மயில் ஆடுது பார். கூவுது பார் சேவல் கூவுது பார், கூவுது பார் சேவல் கூவுது பார், கூவுது பார் சேவல் கூவுது பார். ஆடுது பார் மயில் ஆடுது பார், கூவுது பார் சேவல் கூவுது பார். குன்றுதோறும் விளையாடும் குமரனை, குன்றுதோறும் விளையாடும் குமரனை, எங்கள் குறை தீர்க்க இது வெளி வருவார் என்று. ஆடுது பார் மயில் ஆடுது பார், கூவுது பார் சேவல் கூவுது பார், ஆடுது பார் மயில் ஆடுது பார், கூவுது பார் சேவல் கூவுது பார். குயில் மொழியாள் வள்ளி கொஞ்சும் கோலாகலம் கண்டு பக்தர் வணங்கும் கொண்டாடும் சீலன். குயில் மொழியாள் வள்ளி கொஞ்சும் கோலாகலம் கண்டு பக்தர் வணங்கும் கொண்டாடும் சீலன். இகபரம் இரண்டிலும் சுகம் பெறும் நாதனே, இகம்பரம் இரண்டிலும் சுகம் பெறும் நாதனே. மால் முருகா சண்முகா என்றான ஆனந்தமாகவே. மால் முருகா சண்முகா முருகா என்று ஆனந்தமாகவே.
ஆடுது பார் மயில் ஆடுது பார், கூவுது பார் சேவல் கூவுது பார். குன்றுதோறும் விளையாடும் குமரனை, குன்றுதோறும் விளையாடும் குமரனை. ஆடுது பார் மயில் ஆடுது பார், கூவுது பார் சேவல் கூவுது பார். ஆடுது பால் மயில் ஆடுது பார், பால் மணக்கும் பழனியிலே முருகா முருகா. கோவணத்தோடு நின்றதென்ன முருகா முருகா. தனித்து மயில் மலை மேல் வந்ததென்ன முருகா முருகா. தண்டாயுதம் பிடித்ததென்ன முருகா முருகா. பாலாபிஷேகம் கொண்டதென்ன முருகா முருகா. ஆடுது பார் மயில் ஆடுது பார், ஆடுது பார் மயில் ஆடுது பார். கூவுது பார் சேவல் கூவுது பார், கூவுது பார் சேவல் கூவுது பார்.